தூத்துக்குடி புதூர் பாண்டியபுரத்தில் உள்ள கடல் உணவுகளை பதப்படுத்தும் மீன் பதன ஆலையில் நேற்று இரவு அமோனியா வாயு கசிவு ஏற்பட்டது. இதில் அங்கு பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த பெண் ஊழியர்களுக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டது. இதனால் அவர்கள் அனைவரும் அருகில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இது குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கொரோனா காலகட்டத்தில் கட்டணம் செலுத்த முடியாமல் மாணவர்கள் பலர் தனியார் பள்ளிகளை விட்டு விலகி அரசு பள்ளிகளில் சேர முற்பட்டனர். இதற்காக மாற்று சான்றிதழ் கேட்டபோது கட்டண பாக்கி உள்ளிட்ட காரணங்களை கூறி தனியார் பள்ளிகள் மறுத்தன. இதையடுத்து மாற்று சான்றிதழ் இல்லாமல் மாணவர்களை சேர்க்க பள்ளிக் கல்வித்துறை உத்தரவிட்டது. இதை எதிர்த்து அகில இந்திய தனியார் பள்ளிகள் சட்ட பாதுகாப்பு சங்கம் தாக்கல் செய்த மனுவை விசாரித்த உயர்நீதிமன்ற தனி நீதிபதி மாற்று சான்றிதழ் கேட்டு தற்போது படிக்கும் பள்ளிகளில் விண்ணப்பிக்க வேண்டும், பின் ஒரு வாரத்தில் அவர்களுக்கு சான்றிதழ் வழங்க வேண்டும், எந்த காரணத்துக்காகவும் மாற்று சான்றிதழ் மறுக்கக்கூடாது என உத்தரவிட்டிருந்தார். இதை எதிர்த்து பள்ளிக்கல்வித்துறை மேல்முறையீடு செய்தது. இவ்வழக்கை விசாரித்த நீதிபதிகள் கட்டண பாக்கியை வசூலிக்க மாற்று சான்றிதழ் ஒரு கருவி அல்ல, அது மாணவனின் தனிப்பட்ட ஆவணம், அதில் தேவையின்றி குறிப்புகளை எழுதி மாணவனுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தக்கூடாது, கட்டண பாக்கியை சம்பந்தப்பட்ட பள்ளிகள் சட்டப்படி வசூலித்துக் கொள்ள வேண்டும், கல்வி பெறும் உரிமை சட்டத்தில் மாற்று சான்றிதழ் கட்டாயமாக்கப்படவில்லை, எனவே தனி நீதிபதியின் உத்தரவு ரத்து செய்யப்படுகிறது. தமிழ்நாடு கல்வி விதிகள் மற்றும் மெட்ரிகுலேஷன் பள்ளி ஒழுங்குமுறை விதிகளை அரசு மறுபரிசீலனை செய்ய வேண்டும். உரிய திருத்தங்களை 3 மாதங்களில் மேற்கொள்ள வேண்டும். மாணவர்கள் சேர்க்கையின் போது மாற்று சான்றிதழ் அளிக்கும்படி வற்புறுத்தக்கூடாது. மாற்று சான்றிதழில் தேவையின்றி குறிப்புகள் எழுதக்கூடாது என அனைத்து பள்ளி நிர்வாகத்திற்கும் அரசு சுற்றறிக்கை பிறப்பிக்க வேண்டும். மீறினால் சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உத்தரவிட்டுள்ளனர். வங்கக்கடலில் உருவான புயல் சின்னத்தால் ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் அருகே பாம்பன் துறைமுகம் அலுவலகத்தில் 1ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. சமீப காலமாக அரசியல் கட்சிகளில் ரவுடிகள் இல்லை, ரவுடிகள்தான் பாதுகாப்புக்காக அரசியல் கட்சிகளில் சேர்ந்து வருகின்றனர் என்று சிவகங்கையில் காங்கிரஸ் எம்பி கார்த்தி சிதம்பரம் பேசியுள்ளார். மேலும் அனைத்து அரசியல் கட்சிகளும் புதிதாக கட்சியில் சேர்பவர் குறித்தும் அவருக்கு பதவி வழங்கும் போது அவரது பின்னணி குறித்தும் விசாரிக்க வேண்டும். பல கொலை வழக்குகளில் உண்மைகளை மறைக்கும் நோக்கத்துடன் போலீசார் என்கவுண்டர் செய்வதாக சந்தேகம் எழுகிறது. கூலிப்படை மூலம் நடக்கும் கொலைகளை போலீசாரால் தடுக்க முடியும்.
கூலிப்படை மூலம் நடக்கும் கொலைக்கு போலீசார் பதில் சொல்ல வேண்டும் என்றும், அத்துடன் தேர்தல் பத்திரம் மூலம் வந்த பணத்தை திரும்ப கொடுங்கள் என உச்சநீதிமன்றம் கூறியிருந்தால் நல்ல தீர்ப்பாக இருந்திருக்கும். இனிமேல் வாங்க வேண்டாம் என கூறியதை ஏற்க முடியாது என்றும், தமிழகத்திற்கு காவிரியில் இருந்து எப்படி தண்ணீர் பெற வேண்டும் என்பதை காவிரி மேலாண்மை வாரியம்தான் அறிந்து செயல்பட வேண்டும். தற்போது நல்ல மழை பெய்வதால் கர்நாடக அரசு தானாக தமிழகத்திற்கு தண்ணீர் திறந்துவிடும் என்றும் கார்த்தி சிதம்பரம் பேசியுள்ளார். அதிமுக 10 தேர்தல்களில் தொடர் தோல்வி அடைவதற்கான காரணம் யார் என தொண்டர்களுக்கு தெரியும் என்று முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் பேசியுள்ளார். ராமநாதபுரம் தொகுதியில் பிரதமர் மோடி தலைமையில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட்டு பதிவான மொத்த வாக்கில் 33% பெற்றுள்ளேன். இதுவே எனக்கு வெற்றிதான். எனக்கு வாக்களித்த வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் என்றும், நவாஸ்கனி MP வெற்றியை எதிர்த்து மனு தாக்கல் செய்தது குறித்து நீதிமன்றம் மூலம் அறிவீர்கள். முன்னாள் அமைச்சர் உதயகுமாருக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. அதிமுக பிரிந்து கிடப்பதால் தேர்தலில் தொடர்ந்து 10 தோல்விகளை சந்தித்துள்ளோம். இதற்கு காரணம் யார் என மக்களுக்கும் தொண்டர்களுக்கும் தெரியும். தோல்வி குறித்து ஆராய வேண்டும் என பழனிசாமியிடம் நான் பலமுறை வலியுறுத்தியும் கண்டுகொள்ளவில்லை. சிதைந்து கிடக்கும் அதிமுக இணைய வேண்டும் என நாங்கள் வலியுறுத்துவது போல் சசிகலாவும் வலியுறுத்தி தொண்டர்களை சந்திக்க சுற்றுப்பயணம் செய்கிறார். காவிரி பிரச்சினைக்கு முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா சட்டப்பூர்வமாக தீர்வு கண்டார். இண்டி கூட்டணியில் உள்ள முதலமைச்சர் stalin கர்நாடக முதலமைச்சருடன் பேசி நமக்கு உரிய தண்ணீரை பெற முனைப்பு காட்ட வேண்டும். மீண்டும் நீதிமன்றம் சென்றால் இழுத்தடிப்புதான் நடக்கும். அத்துடன் தமிழகத்தில் பள்ளி கல்லூரி அருகில் போதைப்பொருள் விற்பனை உள்ளது. இதனால் இளைய சமுதாயம் போதைக்கு அடிமையாகி உள்ளனர். அரசியல் படுகொலை, ரவுடியிசத்தால் சட்டம் ஒழுங்கு முற்றிலும் சீரழிந்து விட்டது என்றும் ஓ பன்னீர்செல்வம் பேசியுள்ளார். கார்ப்பரேட் நிறுவனங்கள் வங்கிகள் துவங்குவதை அனுமதிக்கும் எந்தவொரு திட்டமும் ரிசர்வ் வங்கிக்கு இல்லை என்று அதன் ஆளுநர் சக்திகாந்த தாஸ் தெரிவித்துள்ளார். வங்கதேசத்தில் வன்முறை சம்பவங்கள் நிகழ்ந்து வருவது அவர்களின் உள்நாட்டு பிரச்சினை என்று இந்திய வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் ரன்தீர் ஜெய்ஸ்வால் தெரிவித்துள்ளார். வங்கதேசத்தில் தற்போது வன்முறை சம்பவங்கள் நிகழ்ந்து வருவது அவர்களின் உள்நாட்டு பிரச்சினை என்பதே எங்களின் நிலைப்பாடு. அங்கு வசிக்கும் 8000 மாணவர்கள் உட்பட 15,000 இந்தியர்கள் பாதுகாப்பாக இருக்க அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளன. அவர்களுக்கு 24 மணி நேரமும் உதவுவதற்காக உதவி எண்களும் அறிவிக்கப்பட்டுள்ளன. இந்த விவகாரத்தை வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தொடர்ந்து கண்காணித்து வருகிறார் என்றும் அங்குள்ள இந்தியர்களின் நிலை குறித்த தகவல்களை தொடர்ந்து வழங்கி வருகிறோம். இதை வங்கதேசத்தில் சிக்கியுள்ள இந்திய குடிமக்களின் குடும்பத்தினர் பின்பற்றி கள நிலவரத்தை அறிந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம் என்றும் அவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் வழங்கப்படும் என்று உறுதியளிப்பதாகவும் தெரிவித்துள்ளார்.